எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? வீடியோ போட்டிருந்தோம்னா நம்ம ஒம்பது ஒம்பது ரெண்டு எடுத்து வச்சுருந்தோம், போட முடியாமல் போயிடுச்சுங்க. பட் இருந்தாலும் அந்த ரெண்டுக்கு நம்ம ஏழு எட்டு அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏழு ஒம்பது ஒம்பது எட்டு ஒம்பது ஒம்பது கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் ஒம்பது ஒம்பது ரெண்டு ஒன்பது ஒம்பது ரெண்டு கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோ போட முடியலைங்க, கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ வந்துருங்க.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி மிஷின் நம்பர் guessing மட்டும் இது மட்டும் தான் கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருந்தோம். சரிங்களா? பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஒன்பது ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பரில் ஏழு ஒன்பது ஒன்பது, எட்டு ஒன்பது ஒன்பது, இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, இரநூத்தி பத்தொம்போது, இரநூத்தி தொண்ணூத்தொன்று இந்த மாதிரி நம்பர் தான் நிறையா கொடுத்துருந்தோங்க. ஏன்னா அதான் முன்னாடி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயும் அந்த மாதிரி நம்பர் நம்ம ஷேர் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒன்பது ரெண்டாக இருக்கட்டும், ஒன்பது ஒன்பது எட்டாக இருக்கட்டும், எட்டு ஒன்பது ஒன்பதாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் ஷேர் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இதை வந்து நம்ம வீடியோ போட முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு நாலு நம்பர் இருக்க மாதிரி ஒன்று ஷேர் பண்ணியிருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஆறு நம்பரில் நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கும். சரிங்களா? இந்த நம்ம ரிசல்ட் வந்ததில் ஆறு நம்பரில் நமக்கு நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கும். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் மிஸ் ஆயிருக்கும், ஜீரோ ரெண்டு தான் மிஸ் ஆயிருக்கும். அந்த மாதிரியும் எடுத்து கொடுத்துருந்தோம். வீடியோ போட முடியாதனால. ஒருவேளை நம்ம வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒன்பது ஒன்பது ரெண்டு இந்த மாதிரியான நம்பர் நிறைய எடுத்து வச்சுருக்கோங்க. ஒன்று ஒன்று ரெண்டு அந்த மாதிரிலாம், ஒன்று ஒன்பது ஒன்பது இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுருந்தோம். ஸோ போட முடியல, அதுக்காக இது பண்ணலாம். பட் இருந்தாலும் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு சூப்பர் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நல்ல ஒரு வின்னிங் வந்துருந்துச்சு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ரெண்டு ஒன்பதுக்கு பதிலாக ரெண்டு எட்டுன்னு மாற்றி டைப் ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க. நம்ம கொடுத்தது வந்து ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு. சரிங்களா? ஸோ இதான் ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே டாப் மோஸ்ட் நம்பர்லேயே நம்ம பாக்ஸில் கொடுத்த நம்பர்லேயே இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று கொடுத்துருப்போம், ஏழு ஒன்பது ஒன்பது கொடுத்துருப்போங்க. சரிங்களா? த்ரீ டிலே நமக்கு ரெண்டு நம்பர் மேலே வந்து பாஸ் ஆகிருக்கு. விடுபட்ட நம்பரில் கீழே ஒரு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த நம்பர் எல்லாமே நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி எழுதியிருக்கலாம். வீடியோ போட முடியாதனால தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் ஷேர் பண்ணியிருந்தோம். மிஷின் நம்பர் வந்தப்புறம் guessing எடுத்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி ஜஸ்ட்டு தான் மிஸ் ஆயிருக்கு. சரிங்களா? ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நமக்கு.
ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரெண்டு ஒன்பது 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 கொடுத்துருப்போம். ஆல் போர்டு பாஸ் பண்ணியிருக்குங்க. எப்பயுமே நான் தெளிவாகவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நமக்கு டெய்லியுமே வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் வந்து நமக்கு த்ரீ டி வந்து மிஸ் ஆகிட்டு இருக்கும். ஆனால் இருந்தாலும் நமக்கு டூ டி பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ரெண்டு ஒன்பது அப்படின்றதுலேயே நமக்கு எல்லா போர்டும் பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது ஒன்பதும் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்தளவுக்கு ஒரு சிறப்பாகவும் நல்ல ஒரு guessing எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்கி வீடியோ போடல அப்படின்றது ஓகே ரைட் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணி என்ன மோட்டிவேட் பண்ணுறீங்களோ, என்ன நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்களோ, அப்போ தான் வந்து நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அதுக்காக ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்தா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாக இருப்பீங்க, அதை தான் கேஎல்டிஆர் சம்மந்தமான குரூப் நிறையா இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான ஸ்க்ரீன்ஷாட்லாம் ஷேர் பண்ணுவோம். மெயின் ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு நான் அனுப்பலை நான், சரிங்களா? பாருங்கள், இதுதான் வந்து நான் தனியாக கடைசியாக எடுத்து அனுப்புகிறேன். ஸ்க்ரீன்ஷாட்டு எம்சி guessing குரூப்பில் போட்டிருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏழ்நூற்றி ஆறு ரெண்டு ஒன்பது ஒன்பதுக்கு அப்படியே அந்த ஏழு ஆறு ஒன்பது ஒன்பது இருக்கும், சரிங்களா? நமக்கு மிஸ் ஆனது ஜீரோ ரெண்டு தான் மிஸ் ஆயிருக்கும். நல்ல ஒரு ஃபார்முலாவில் எடுத்து எடுத்து தான் கொடுத்துட்ருக்கோம். இதை தான் எடுத்து நம்ம வீடியோவாக போடுவோம். இன்றைக்கி போட முடியாதனால ஷேர் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் நூலில் தான் நம்ம தப்ப விட்டுட்டோம். இன்றைக்குமே வந்து த்ரீ டியை இருந்தாலும் எல்லா போர்டும் மாசை தட்டி தூக்கி வின் பண்ணியிருக்கோங்க. டூ டியில் சிங்கிள் போர்ட்லேயும் வின் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட் எங்கே ஏது அப்படிலாம் கேட்காதீங்க. எல்லாம் எம்சி guessing குரூப்பில் கொடுப்போம். எல்லா மாதமும் எம்சி guessing குரூப் அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணுவோம். நேற்றே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஜனவரி குரூப்பில் வராதவங்க பிப்ரவரி குரூப்பை பார்த்து பயன்படுத்திக்காங்க, சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அந்த குரூப்பில் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. புது குரூப் ஓப்பன் பண்ணி டூ டேஸ் ஆயிடுச்சு. ரெண்டு நாளுமே நேற்றும் ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கும். ஆனால் டூ டியில் மூணு போர்டுமே வின் பண்ணி கொடுத்துருக்கோம். டூ டியில் எல்லா போர்டுமே வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம். பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஒன்பது, ஒரு மாஸ் வின்னிங் ஒன்பது ஒன்பது எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் ஏழு ஒன்பது ஒன்பது, எட்டு ஒன்பது ஒன்பது, இரநூத்தி எண்பத்தி ஒம்பது, இரநூத்தி பத்தொம்போது, இரநூத்தி தொண்ணூத்தொன்னு கொடுத்துருந்தோம். எல்லா போர்டும் இங்கே பாஸ் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் தனிப்பட்ட முறையில் ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பது இந்த மாதிரி எடுத்து கொடுத்து ஆல் போர்டு வந்து மாசாக தட்டி தூக்கியிருக்குங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு ஏபிசி மிஸ் ஆயிருச்சு. அதுவும் பவரில் தான் மிஸ் ஆயிருச்சு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்து எம்சி guessing குரூப்பை கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. போன மாதம் ஜனவரி குரூப்பில் இருப்பீங்க, அவங்க வந்து அதிலே வரலன்னு எதிர்பார்க்காதீங்க. குரூப்பை பிப்ரவரி குரூப்புக்கு மாறியாச்சுங்க, வேறு குரூப் மாற்றிட்டோம். அதில் வேணுங்கிறவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.